ஓம் முருகா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தினுறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை அழகாக வந்து மாற்றி அமைக்கிறது நம்ம முருகர் கடவுள். அவரோட ஆயுதமான வேல் வழிபாடு என் பூஜை அறையில் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. அதுக்கான நேரம் வந்துருச்சு. அழகாக ஒரு வேல் வாங்கி கோயிலில் போய் பூஜை பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். முன்னே வந்து பூஜை பாத்திரம் வீடு எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம ஒரு வழிபாடு ஒரு விரதம் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா நம்ம வீட்டை வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. நம்ம வந்து எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் கடவுள் நம்ம விநாயகர். விநாயகர் வந்து மஞ்சள் பிடிச்சி அவருக்கு குங்குமம் பூ வச்சு முதல்ல அவருக்கு வந்து பூஜை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம குலதெய்வத்துக்கும் விளக்கேற்றி பூஜை பண்ணியாச்சு. மனசில் வந்து நம்ம முன்னோர்களையும் நினைக்கணும். எப்பவுமே இந்த 3 தெய்வத்தை நம்ம கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இஷ்ட தெய்வத்தை வழிபடணும். வேல் வந்து வாங்கும் பொழுதே நல்லா அழகாக சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க. இருந்தாலும் வீட்டில் வந்து நம்ம பிரதிஷ்டை பண்ணும் பொழுது அழகாக முதல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருங்க. தண்ணியோட சுத்தமான பொருள் எதுவுமே கிடையாது. அபிஷேக பொருளான பால், தயிர், தேன், விபூதி, சந்தனம், பன்னீர் போட்டு நல்லா அழகாக வேலுக்கு அபிஷேகம் பண்ணி சூப்பராக பூஜையை முடிச்சாச்சு. எப்பவுமே வந்து நம்ம வேல் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக வந்து வாங்கி வச்சுருங்க. அது ரொம்ப நாள் வந்து நம்ம வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்காதீங்க. அவர் நம்ம வீட்டுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா டக்குன்னு வந்துடுவார். வேலை அழகாக ஒரு சுத்தமான துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அதில் விபூதி, சந்தனம், குங்குமம் வச்சுருங்க. அந்த கூர்மையான பகுதியிலையும் சந்தனத்தை அழகாக நல்லா ஒரு கட்டியாக கரைச்சி அது மேலே வச்சு குங்குமம் வச்சுருங்க. எலுமிச்சை பழமும் வைக்கலாம். நம்ம எங்கள் வீட்டில் பாப்பா மாசமாக இருக்கிறதுனால நான் எலுமிச்சை பழம் வைக்கல. அதுக்கப்புறமா நம்ம வச்சுக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் ரொம்ப தேயணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேய்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் இது போல் வேல் வழிபாடு ஸ்டார்ட் பண்ணலாம். அதே வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல சுப காரியங்கள் நடக்கணும், குழந்தை பாக்கியம், திருமணம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வளர்ப்பிறையில் இந்த வேல் வழிபாடு ஸ்டார்ட் பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிங்க. வேல் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம பூஜை ரூமில் பிரதிஷ்டை பண்ணதுனால ஒரு சிம்பிளான பிரசாதம் தான் பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல், தேனும் தினைமாவும் வச்சுட்டு சிம்பிளாக பூஜையை முடிச்சாச்சு. எப்போவுமே முருகன் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது ஒரு எளிமையான வழிபாடு தான். ஒரு அகல் தீபம் ஏற்றி முருகான்னு வந்து டெய்லியும் வந்து இந்த வேல்மாறல் மந்திரத்தை பூஜை ரூமில் படிங்க. உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். அதை நீங்களே உணர்வீங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நம்ம மனசில் தோன்ற எண்ணங்கள் தான் ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த எண்ணம் ஃபுல்லாகவே முருகராக இருந்துட்டால் சொல்லவே தேவையில்ல, வாழ்க்கையை வந்து சூப்பராக அழகாக நம்ம கூட இருந்து வழி நடத்தி கொண்டு போயிடுவார். இந்த 48 நாட்களுமே நம்ம கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. மனசையும் உடம்பையும் ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும்.
நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதில் வந்து ரொம்ப வைராக்கியமாக அந்த விஷயத்தை நம்ம செஞ்சு முடிக்கணும். தினமும் வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு வேலுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச பிரசாதம் பூவெல்லாம் வச்சு இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து 48 நாள் சொல்லி வழிபட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அதிசயத்தை நீங்களே உணர்வீங்க. என் லைஃப்பில் நடக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.